திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. சீவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். சிவபெருமானினுடைய அருணா அருளாலே திருவாசகத்தை தினம்தோறும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு நாம் அடுத்த ஐந்து தலைப்புகளை பார்க்க இருக்கிறோம். அதாவது சிவபெருமான் வந்து திருவாசகத்தை ஐம்பத்தி ஓரு தலைப்புகளில் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை பார்த்தோம். அந்த ஐம்பத்தி ஓரு தலைப்புகளில் முதல் ஐந்து தலைப்புகளை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம். அடுத்ததாக அடுத்த ஐந்து தலைப்புகளை பார்க்க இருக்கிறோம். இந்த அடுத்த ஐந்து தலைப்புகளில் முன்னதாக நம்முடைய நீத்தல் விண்ணப்பம் அப்படின்னு ஒரு தலைப்பு. நீத்தல் விண்ணப்பம். நீத்தல் விண்ணப்பம்னா என்ன? இது என்னடா இது நீத்தல் விண்ணப்பம்னா, நம்ம ஸ்கூல்ல வந்து விடுமுறை விண்ணப்பம் போடுறோம்ல, அது மாதிரி இது ஒரு நீத்தல் விண்ணப்பம். அதாவது இந்த பொய்யான அந்த உலக வாழ்க்கையை விட்டுவிட்டு, உறவுகளுக்கு மத்தியில் நான் உறவாடி கெட்டு கொண்டிருக்கிறேனே, இந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு எம்பெருமான் இறைவனினுடைய திருவடி நிழலில் நான் ஐக்கியமாகிவிட வேண்டும் என்பதற்காக, முக்தி கலந்துவிட வேண்டும் என்பதற்காக இறைவனுக்கு நாம் விண்ணப்பம் போடுவது. தயவு செய்து என்னுடைய மனதை வந்து ஒருமுகப்படுத்தி உன்னுடைய எண்ணமாவே என்னை வைத்திரு. இந்த சில இந்த மோசமான இந்த சிற்றின்பங்களில் நான் மாட்டிக்கொண்டு சிற்றின்பங்களில் நான் மாட்டிக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையை வீணா வீணடிக்காமல் உன்னிடத்திலே வந்து சேருவதற்கு என்ன வழியோ அதை எனக்கு செய் என்று நம்முடைய நீத்தல் விண்ணப்பம் என்கிற தலைப்பில் பல பாடல்களை மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார். நீத்தல் விண்ணப்பம் முக்தி கலப்புரைத்தல் என்று சொல்லுவார். அடுத்தது திருவெம்பாவை. திருவெம்பாவை திருவெம்பாவைன்றது என்னன்னாக்கா சக்தியை வியத்தல். அதாவது இறைவனுக்கு இருக்கக்கூடிய சக்தி எப்பேற்பட்ட சக்தி, அந்த இறைவனை வந்து நம்ம போய் ஆடி பாடி சந்தோஷமா இருந்து அவனை விடிகாலையில் அது அதிகாலையில் போய் அவனை நம்ம பார்க்கணும். எழுந்திரிச்சு வான்னா அப்படி சோம்பேறித்தனமாக படுத்துட்டு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கக்கூடிய நண்பர்களையும் பெண் தோழிகளை வந்து தோழிகள் சொல்கிற மாதிரி எல்லாருமே மார்கழி மாதம் காலையில் எழுந்திரிச்சு போய் சிவனை வணங்குவதற்காக செல்லுகிற அந்த ஒரு நிகழ்வு தான் நம்முடைய திரு வெம் திருவெம்பாவை. இது திருவண்ணாமலையில் பாடப்பட்டது. திருவெம்பாவை என்பது திருவண்ணாமலையில் பாடப்பட்டது. அடுத்து திரு அம்மானை. திரு அம்மானை என்பது வந்து ஆனந்த களிப்புன்னு சொல்லுவாங்க. என்னன்னா இறைவனை வந்து வணங்குறதுக்காக நம்ம ஆடி பாடி சந்தோஷமா போவாங்க திரு அம்மானையில். அவனை போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை சொல்லிட்டு ஊர் முழுக்க விழா கோலம் பூண்டு மகளிர்கள் எல்லாம் வந்து அந்த வீட்டில் வந்து முன்னாடி வந்து நம்ம நிறைய தோரணங்கள்லாம் கட்டி ரொம்ப சந்தோஷமா ஆனந்த களிப்பு, இறைவனை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த நடனமாடின்னு போகக்கூடியது திரு அம்மானை. அடுத்ததா வந்து திருப்பொற்சுண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல்கள் எல்லாம் இந்த பகுதியில் நம்முடைய மாணிக்க வாசகர் கொடுத்துருக்காரு. திருப்பொற்சுண்ணம் அப்படின்றது என்னன்னா, இப்போ மனுஷங்க குளிக்கிறதுக்காக நம்ம எப்படி சோப்பு, ஷாம்பு, சீக்கா, வாசனை திரவியங்கள், சென்ட் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கிறோம் இல்லையா, அது மாதிரி இறைவனை குளிக்க வைப்பதற்காக, அதாவது திருமஞ்சனம் சொல்லுவாங்க. இறைவன் குளிக்கிறதுக்கு பேர் வந்து திருமஞ்சனம். நம்ம திருவண்ணாமலையெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமஞ்சனம் என்ற ஒரு வார்த்தை ரொம்ப புகழ்பெற்றதாக இருக்கும். திருமஞ்சனம் நான்கு தல கோபுரங்கள்ல திருமஞ்சன கோபுரமும் ஒன்று, திருமஞ்சன கோபுரம் ஒன்று. அப்புறம் அந்த திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா திருமஞ்சன கோபுர வீதினே ஒரு வீதி, பெரிய வீதி இருக்கும். அது மாதிரி திருமஞ்சனம் இறைவனை குளிப்பாட்டுவதற்காக, குளிக்க வைப்பதற்காக, நீராடுவதற்காக. பொற்சுண்ணம் அப்படின்றது என்னன்னாக்கா அந்த வாசனை திரவியங்களை இடித்து அந்த அந்த இறைவனை வந்து குளிக்க வைக்கிறதுக்காக ரெடி பண்ணுறது தான் அந்த வாசனை திரவியங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கான பேர் தான் பொற்சுண்ணம். திருப்பொற்சுண்ணம் இடிப்போம். திருப்பொற்சுண்ணம்னா இறைவனை குளிப்ப வை குளிக்க வைப்பதற்காக அந்த வாசனை திரவியங்களை இடித்து தயார் செய்வதற்கு பேர் தான் பொற்சுண்ணம் சொல்லுவோம். அடுத்து வந்து திருக்கோத்தும்பி அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. திருக்கோத்தும்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டுகளிலேயே ரொம்ப பெரிய வண்டு அப்படின்னா அரச வண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கோத்தும்பி, அது பேர் வந்து கோத்தும்பி, அரச வண்டு. அந்த வண்டு என்ன, வண்டினுடைய முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து அந்த பூவில் இருக்கக்கூடிய வாசனையை முகர்ந்துக்கிட்டே அந்த தேனை எடுக்கிறதுக்காக அந்த வண்டு அந்த பூவையே சுற்றி வரும். அது மாதிரி மனிதர்களிலேயே, அதாவது உயிரினங்களிலேயே மிகவும் உன்னதமானது பெரியது அப்படின்னு பார்த்தா மனிதர்கள். மனிதர்களுடைய அந்த ஜீவாத்மா என்ன பண்ணும், இறைவனோட அந்த பரமாத்மாவிட்ட போய் கலக்கணுன்றதுக்காக பரமாத்மாவையே எண்ணி நம்முடைய எண்ணங்களை அவன் மேலேயே வச்சுட்டு அவனை நோக்கி பூ எப்படி இப்போ பூவில் இருக்கக்கூடிய தேனுக்காக அந்த வண்டு எப்படி ஒரே மனநிலையில் இருக்குதோ அது மாதிரி பரமாத்மாவை அடைவதற்காக இந்த ஜீவாத்மாவை தயார் செய்யக்கூடியது திருக்கோத்தும்பி. அந்த எண்ணமாவே இருந்து போறது திருக்கோத்தும்பி. இப்போ ஆறாவது தலைப்பு நீத்தல் விண்ணப்பம், அதுக்கப்புறம் திரு வெம்பாவை, அதுக்கப்புறம் திரு அம்மானை, திருப்பொற்சுண்ணம், திருக்கோத்தும்பி. மொத்தம் இதோட பத்து ஆச்சு. ஐம்பத்தி ஒரு பதிகங்களில் மொத்தம் நம்ம இது வரைக்கும் பத்து ப பதிகங்கள் பார்த்துருக்குறோம். சிவபுராணம் ஒன்று, கீர்த்தி திரு அகவல் ரெண்டு, திரு அண்டப்பகுதி மூணு, போற்றி திரு அகவல் நாலு, திருச்சதகம் அஞ்சு, நீத்தல் விண்ணப்பம் ஆறு, திருவெம்பாவை ஏழு, திரு அம்மானை எட்டு, திருப்பொற்சுண்ணம் ஒன்பது, திருக்கோத்தும்பி பத்து. இந்த பத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்முடைய திருவாசகத்துல சில வார்த்தைகள் இருக்குது, அதுக்கு நம்ம விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். அதாவது பஞ்சப்பள்ளி என்ற ஒரு வார்த்தை கீர்த்தி திரு அகவல் என்கிற ஒரு பதிகத்துல பஞ்சப்பள்ளி அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அப்படின்னா என்னன்னு ஒரு நண்பர் கேட்டார். பஞ்சப்பள்ளின்றது என்னன்னாக்கா நீர், நிலம், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்பு, தீ, இது எல்லாம் சேர்ந்தது தான் பஞ்சபூதம் சொல்லுவோம். இந்த பஞ்சபூதங்கள் எங்க ஒன்றாக இருக்குகிற ஒன்றாக நிற்கிறதோ அந்த இடத்துக்கு பேர் தான் பஞ்சப்பள்ளி அப்படின்னு சொல்லுவோம். பஞ்சப்பள்ளின்றது என்னன்னாக்கா பஞ்சபூதங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய நிற்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பேர் தான் பஞ்சப்பள்ளி அப்படின்னு சொல்லுவோம். சரி, அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு வார்த்தை, அதாவது நம்முடைய இதுலேயே தான் நம்ம ஏர் ஏருடை ஈசனே அப்படின்னு சொல்லுவோம். ஏருடை ஈசன் ஒரு வார்த்தை இருக்குது. அது என்ன ஏருடை ஈசன்? தென்னாடுடைய சிவனேன்னு சொல்கிறோம், ஆனால் ஏருடை சிவனேன்னு சொல்லலை, ஏருடை ஈசன் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஏறுன்றது என்னன்னா, நம்ம ஏறு விவசாயத்தில் நம்ம ஏர் உழவு இருக்கு இல்லையா, அந்த ஏர் உழவுக்கு பயன்படக்கூடிய அந்த காளை மாடு, அந்த காளை மாடு தான் சிவபெருமானுடைய வாகனம். அந்த சிவபெருமானுடைய வாகனம் வந்து காளை மாடு அப்படின்றதால அந்த காளையை குறிக்கிறதுக்கான சொல்லுதான் ஏறு. அப்ப ஏருடை ஈசன் அப்படின்னா காளை மாட்டில் வருகிற ஈசன், காளை மாடை வாகனமாக கொண்டு வருகிற ஈசன் ஏருடை ஈசன். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம திருவாசகத்துல நிறைய பாடல்கள் உண்டு, நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் மொக்கணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, மொக்கணி. நம்ம திருவாசகத்துல வந்து மொக்கணி அப்படின்னா என்னன்னா, மொக்கணி என்பது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம கொள்ளு இருக்குல்ல, நம்ம ஒரு ஒரு அது பருப்பு வகை, ப பயிர் வகை கொள்ளு, அந்த கொள்ளு தான் வந்து திருவாசகத்துல முக்கணி அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கணி கிடையாதுங்க, முக்கணி. முக்கணி என்பது மாப்பலா வாழை, அது வேற. இது முக்கணி. மொக்கணி அப்படின்னு சொல்லும்போது கொள்ளை வந்து திருவாசகத்துல மொக்கணின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து ஆஹ் ஈங்கோய் மலை எங்குள்ளது? திருச்சி டு நாமக்கல் சாலையில திருவிங்கநாதமலை, திருவிங்கநாதமலை, ஈங்கோய் மலைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த திருவாசகத்துல ஈங்கோய் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வருது. அந்த ஈங்கோய் மலை எங்க இருக்கு அப்படின்னா திருச்சி டு நாமக்கல் சாலையில ஆஹ் திருவாங் திருவாங்கநாதமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அதை தான் நம்ம வந்து அப்படி சொல்றோம். அந்த ஈ ஈ ஈகோமானது ஈங்கோல் மலை, ஈங்கோல் மலை, திருவிங்கநாதமலை, திருவிங்கநாதமலை தான் நம்ம ஈங்கோய் மலை அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. பொன்னம்பலம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, பொன்னம்பலம்னா என்ன, எந்த ஊரை வந்து பொன்னம்பலம்ன்றது எதை குறிக்குது அப்படின்னா, பொன்னம்பலம் வந்து சிதம்பரத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். நம்முடைய சிதம்பரம் இருக்கு இல்லையா, அந்த சிதம்பரத்தை தான் வந்து பொன்னம்பலம் சொல்லுவாங்க. அந்த பொன்னம்பலத்திலிருந்து தான் நம்முடைய மாணிக்க வாசகர் அப்படியே முதல் படி, இரண்டாம் படி, மூன்றாம் படியில் இருந்து அப்படியே ஒளியாய் மறந்து மறைந்து விட்டாய். அதுதான் நம்ம மா வள்ளல் பெருமான் சொல்லுவார், வான் கலந்த மாணிக்க வாசகனின்னு சொல்லிட்டு. வான் கலந்த மாணிக்க வாசகனின் வள்ளல் பெருமான் சொல்ல சொல்றதுக்கான காலம் கா காரணம் பொன்னம்பலம் மேட்டில் வந்து நம்முடைய சிவபெருமான் அப்படியே ஜோதியாக கலந்துட்டார். அடுத்தது இப்போ இன்னைக்கு நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து மூணு ஒரு ஐந்து தலைப்புகளை இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். குறிப்பாக நம்முடைய திருச்சத திருச்சாரி திரு நீத்தல் விண்ணப்பம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் திரு அம்மானை, திரு திருவெம்பாவை, அதுக்கப்புறம் திருப்பொற்சுண்ணம், திருக்கோத்தும்பி, இது அஞ்சு நம்ம பார்த்துருக்கோம். இந்த அஞ்சுக்கும் என்ன விளக்கம் அப்படின்னா என்ன விளக்கம், பெயர் காரணம்னு சொல்லியிருக்கோம். மற்றபடி ஈசன் திருவருளால் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லாமும் கொடுப்பானாக. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுகின்ற பொழுதும் இந்த பொழுதை எனக்கு கொடுத்த ஈசனுக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் உறங்கச் செல்வதற்கு முன்பாகவும் இன்றைய பொழுது உன்னுடைய புண்ணியத்தால் நன்றாகவே கழிந்தது, மீண்டும் உன்னுடைய அருள் இருந்தால் காலை சந்திப்போம் என்கிற எல்லாவற்றையும் அவனிடத்திலே விட்டுவிட்டு நாம் உறங்கச் சென்றால் எல்லாம் நன்றபடிய நல்லபடியாகவே நடக்கும். ஈசனுடைய அருள் ஒவ்வொரு உயிருக்கும் இருக்கிறது. அள்ளி அள்ளி கொடுப்பவன் ஈசன், நிச்சயமாக எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கொடுப்பான். நன்றி, வணக்கம்.